Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதித்திருக்கிறார். நீங்கள் எல்லாரும் சுகமாயிருப்பீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த புதிய நாள் காலை வேளையிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக செபிக்க விரும்புகிறேன். இன்றைக்கும் ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல ஏழாம் வசனம், ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஏழுல அங்கே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பொறுத்திருக்கிறார் என்று சொல்லி அந்த ஏழாம் வசனம் ஆஹ் பிந்திய பாகத்திலே கீழ்ப்பாக சொல்லப்பட்டிருக்குது. தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவன் மன்னிக்கிறதற்கு தயை பொறுத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாரை குறித்து இங்கு சொல்றதுன்னா, துன்மார்க்கனும் அக்கிரமக்காரர்களும் ஒருவேளை திரும்பணும், மனம் திரும்பணும், நல்ல மனுஷனா மாறணும்னு ஆசை இருந்தா நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பொறுத்திருக்கிறார். எந்த மனுஷனையும் மன்னிப்பதற்கு, பாவத்தை விட்டு விலக்குவதற்கு, பாவத்தை அவன் வாழ்க்கையிலிருந்து எடுப்பதற்கு, அவனுக்கு சமாதானம் கொடுப்பதற்கு நம்முடைய தேவன் தயவு பொறுத்திருக்கிறார். அவர் ஒருவருக்கே அந்த அதிகாரம் இருக்கிறது என்பதை நாம் அறிய வேண்டும். அதனாலதான் அவர் மன்னிக்கிறதற்கு தயை பொறுத்திருக்கிறார், மன்னிக்கிறதற்கு ரெடியா இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த கால வேளையிலே தேவன் நம்மோடு பேசுகிற ஒரு காரியம், நாம் எங்க வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு, பாவங்களை மன்னிப்பதற்கு வசனம் சொல்லுது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி என்றால் அவன் திரும்பணும்னு நினைச்சான்னா, நல்லவனா மாறணும்னு நினைச்சான்னா, பாருங்க, ஒரு மனுஷன் குடிகாரனா இருக்கிறான், குடியை விடணும்னு நினைப்பான், ஆனா விட முடியாது. ஏன்னா அவன் ஆழமாய் கட்டப்பட்டிருக்கிறான். பாவம் செய்றவன் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அடிமைத்தனத்தை உடைத்தெறிந்து விடுதலையை கொடுக்கிறதுக்கு இயேசு அவருடைய ரத்தம் ஆயத்தமாய் இருக்கு. அதனாலதான் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதுக்கு தயவு. ஒரு மன்னிப்பை கொடுப்பதற்கு இந்த உலகத்துல ஒரே ஒரு அதிகாரம் இருக்கு. பாருங்க, நான் யாரும் நாம் நமக்குள்ள எல்லாரும் சரி தவறுகளை மன்னிச்சிடலாம். ஆனா அந்த தவறுகளுக்கு மேலாக சோதரம் ஒரு மன்னிப்பை கொடுத்து, ஒரு ரட்சிப்பை கொடுத்து, ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுக்கிறதுக்கு ஒரே ஒருவருக்கு தான் அதிகாரம். அதனால அங்க சொல்லப்பட்டிருக்கு, ஆண்டவர் தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், வேற எங்கேயாவது திரும்பி மாறி கீறி போனா ஒண்ணும் நடக்காது. சோதரம் இப்ப உலகமெல்லாம் சுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த நாட்டுல இருந்து அந்த நாடு, அந்த நாட்டுல இருந்து இந்த நாடு, நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம் மக்கள் பறந்து கொண்டு இருக்கிறார்கள். எல்லா புண்ணிய ஸ்தலங்களுக்கும் செல்லாத மக்கள் பாருங்க, எல்லாம் இப்பொழுது செல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். கூட்டங்கள் பெருகி கொண்டே இருக்குது. எல்லா புண்ணிய ஸ்தலங்களிலும் ஜன கூட்டங்கள் திரள் திரளா இருக்கின்றன. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னா இந்த ஒரு வார்த்தை தான். சோதரம் என்ன வார்த்தை? மன்னிப்பதற்கு மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாதான் தேவன் பாருங்க, ஜனங்கள் அங்கேயும் ஓடுறாங்க. ஆனா தேவன் என்ன சொல்றாரு? என்னிடத்தில் வர கடவன். பாருங்க என்ன சொல்றாரு பாருங்க, தேவனிடத்திற்கே திரும்ப கடவன். ஏன்னா ஏன் அப்படி சொல்றாருன்னா, அவரிடத்தை விட்டு தான் மனுஷன் போனான், ஆண்டவர் விட்டு தான் மனுஷன் போனான்னா அங்கேயே திரும்ப சொல்றாரு. ஏதேன் தோட்டத்துல தேவனுக்கு விரோதமாய், ஆண்டவருக்கு படைத்தவருக்கு விரோதமாய் தவறு செய்து அவருடைய வார்த்தையை கீழ்ப்படியாமல் போனபடினாலே திரும்ப வேண்டும் என்று நினைச்சா மறுபடியும் அங்கதான் திரும்பும். வேற எங்கேயும் புதுசா போய் திரும்புறதுக்கு இடம் இல்லை. நீ புதுசா நிறைய இருக்கிறாங்க, புதுசா புதுசா நிறைய இருக்குது. ஆனா அந்த புதுசுக்கு திரும்பாத தேவனிடத்திற்கே திரும்புங்கள். அவர் உங்களை மன்னித்து உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களை விடுதலை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தி உங்களை அழகு பார்க்கிறவர். வசனம் சொல்லுது, அவர் மனதுருக்கமுள்ள தேவன் என்று சொல்ல. அதே வசனம், மனது உருக்கமுள்ள தேவன். அவர் தயை, பெரிய தயை, அவர் மேல ஒரு தயை வைத்திருக்கிறார். அதனால நம்ம நிர்மூலமாகாமல் இருக்கிறோம். சோ இந்த அருமையான கால வேளையில அருமையானவர்களே, யாராவது திரும்பணும், நான் நல்லாகணும்னு நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு வழியில திரும்ப இயேசு உங்களை அழைக்கிறார். அவரை இன்று அன்று முதல் ஏதேன் தோட்டத்திலிருந்து கூப்பிட்டவர், ஆதாமே ஆதாமே எங்கே இருக்கேன்னு கூப்பிட்டவர் இன்று வரையிலும் அவர் கூப்பிட்டு கொண்டே தான் இருக்கிறார். இன்றைக்கு மக்கள் மனம் திரும்புவதற்கு இஷ்டம் இல்லாதவர்கள் நிறைய இருந்தாலும் ஒரு கூட்ட ஜனங்கள் ஆண்டவரை பின்பற்றுகிறார்கள், அவரிடத்தில் திரும்புகிறார்கள், பாவ மன்னிப்பை பெற்றிருக்கிறார்கள், சந்தோஷ சமாதானத்தை பெற்றிருக்கிறார்கள், நிம்மதியை பெற்றிருக்கிறார்கள். இன்று மரித்தாலும் பரலோகத்துக்கு போகிற எண்ணத்தை, ஒரு நல்ல விசுவாசத்தை பெற்றிருக்கிறார்கள். இந்த நாளிலும் அருமையான பிள்ளைகள், உங்க வாழ்க்கையில சோதனைகளா, பிரச்சனைகளா, கண்ணீர்களா, கவலைகளா, ஓ நெருக்கடியா, நான் என்ன செய்வேன் என்கிற எண்ணத்தில் இருந்தாலும் அவரிடத்திலே திரும்ப களங்கள். அவர் அவர் என்ன செய்யறது? மன்னிக்க தயப்படுத்துறார். எந்த தவறு பண்ணாலும் பாருங்க, மன்னிக்கிறதுக்கு ஒரே ஒரு தெய்வம். ஏன்னா அவர் ஏற்கனவே மன்னிப்பை ஏற்படுத்தி வச்சிட்டார். இயேசுவின் ரத்தம் சிந்தப்பட்டு வைத்திருக்கிறது, சிந்தப்பட்டு விட்டது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக இயேசு இந்த உலகத்துல வந்து நமக்கு ரத்தம் சிந்தி மரித்து, ஓ அவர் மூன்றாம் நாளிலே பாருங்க உயிரோடு எழுந்து இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அவருடைய ரத்தம் சகல பாவம் நீக்கி சுத்திகரிப்பதனாலே அவர் ஆல்ரெடி ஒரு அந்த ரட்சிப்பின் வேலை முடிந்து விட்டது. அதை நீங்கள் இன்னைக்கு நம்பினா மட்டும் போதும். இன்னைக்கு விசுவாசித்தால் அது உங்களுக்கு ஆகும், அவங்க மன்னிப்பு உண்டாகும். ஏன்னா அவர் தயை பெருத்திருக்கிறார். சோத்திரம். அப்ப அதனாலதான் அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்குது, அவர் மனதுருக்கம் உள்ளவராயிருக்கிறார். அந்த மனதுருக்கத்திலே வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த காலை வேளையில் அருமையானவர்களே, மிகுந்த பாரத்தோடு இருக்கிறீர்களோ, யார் என்னுடைய பிரச்சனையை மாற்றக்கூடும்? எல்லாரும் ஏமாற்றுக்காரர்களா இருக்கிறார்கள். யார் நம்பினாலும் என்னை நடுரோட்டில் விட்டுறாங்கன்னு சொல்லி சில சமயங்கள்ல நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய எண்ணங்கள் என்று யாரை நம்புவது இந்த உலகத்துல என்று யோசனை பண்றீங்க. ஆனா கர்த்தர் சொல்றார், அதை மன்னிக்கிறதுக்கு தயப்படுத்துங்க, அவரிடத்தில் திரும்பி வாருங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த காலில் ஒப்பு கொடுப்பீங்களா? அவரிடத்துல வருவீர்களா? வசனம் சொல்லுது பாருங்க, அந்த வசனம் மன்னிக்கிற தேவனிடத்துல வருவீர்களா? கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலவெளியிலே ஆண்டவரே உம்மை நோக்கி பார்த்து, உம்மை பார்த்து உம்மை நோக்கி செபிக்கிற, உம்மை நோக்கி உம்மிடத்தில் திரும்புகிற ஒவ்வொருவரையும் மன்னித்து ஆசீர்வதிக்கிற தேவன், இந்த நாட்களிலும் வசனத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுங்க ஆண்டவர். நீ தயவு பெருத்திருக்கிறீர் என்பதை அறிந்து கொள்ளட்டும். தடைகளெல்லாம் மாறட்டும். குடும்பத்திலே வறுமைகள், பிரச்சனைகள், கண்ணீர்கள், கவலைகள் ஆண்டவர் எல்லாம் மாறட்டும். பாவத்தினால வந்த விளைவுகள், ஆசீர்வாத குறைவுகள் எல்லாம் மாறட்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நிரப்பும். இந்த காலை வேளையிலே பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே இதை கேட்கிற பார்க்க எல்லாரையும் மனமாற வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தரிடத்தில் வாருங்கள், அவர் மன்னிக்கிறதுக்கு தயவு பெருத்திருக்கிறார். வேற எங்கேயும் சுத்திட்டு இருக்க வேண்டாம், டைரக்டா வாங்க. இயேசு உங்களை அற்ப நேசிக்கிறார், உங்களை அற்புதம் செய்வார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.